செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
உதயநிதிக்கு மரண அடி. சென்னையில் புகுந்த சனாதனம், வாய்விட்டு அழும் உடன்பிறப்புகள். நாமளும் மத சார்பின்மை என்று சொல்லிக்கிட்டு இந்து மத வெறுப்புக்கு நிறைய முட்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனா நம்ம மாநிலத்திலேயே, ஏன் உதயநிதி அவர்கள் வாழ்கின்ற இடத்திலேயே சனாதனம் புகுந்து விட்டதனால இன்னைக்கு உடன்பிறப்புகள் வாய்விட்டு அழுது கொண்டு இருக்கின்றார்கள். நாம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் மிகப்பெரிய, அதுவும் மீண்டெழ முடியாத அளவுக்கு அதிர்ச்சியை தந்தா அதுக்கு பேர் என்ன? மரண அடிதானே. அப்பேற்பட்ட ஒரு பேர் அதிர்ச்சியை தான் நம்ம உதயநிதிக்கு தந்து இருக்கிறது இந்த சனாதனம். எந்த விதத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது, உத்தரப்பிரதேச அரசாங்கமானது கும்பமேளா விழாவை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறது. அந்த சிறப்பெல்லாம் இந்தியா முழுவதும் போய் சேர வேண்டும் என்பதற்காக எல்லா மாநிலங்களிலும் கும்பமேளா தொடர்பான விளம்பரங்களை தந்து கொண்டு இருக்கிறது. அதுபோன்றுதான் நம்ம தமிழகத்திலும் கும்பமேளா தொடர்பாக விளம்பரங்கள் செய்திருக்கிறது உத்தரப்பிரதேச அரசாங்கம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு பெரிய நெருக்கடியை தந்து இருக்கிறது. அதுல என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஹைலைட்டு. சனாதனத்தின் அருமை, கும்பமேளாவினுடைய பெருமை, மனித இனத்தின் அற்புதமான கலாச்சாரத்தை போற்றுங்கள் அப்படின்னு விளம்பரம் போட்டிருக்காங்க. சனாதனத்தின் அருமையா தமிழகத்துல எல்லா பேருந்து நிறுத்தங்களிலும் மிகப்பெரிய பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் கொரோனா போல, டெங்கு போல, மலேரியா போல சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொல்லிப்புட்டு அரைக்கோவல் விட்டவர் நம்ம துணை முதலமைச்சர். அதை பேசிட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல வழக்கு வாங்கிக்கிட்டு இன்னைக்கு எதிர்கொண்டு இருக்கின்ற தருணத்துல எந்தவித சமரசமும் கிடையாது நான் பேசின பேச்சிலே அப்படின்னு மன்னிப்பு கேட்காம வழக்கை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு சென்னையில எல்லா பேருந்து நிறுத்தங்களிலும் சனாதனம் தொடர்பான விளம்பரம் வந்திருப்பது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை தந்திருக்கிறது. இதுல என்ன ஹைலைட்னு கேட்டீங்கன்னா, சென்னை வந்து மூன்று மாநகராட்சியாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த மூன்று மாநகராட்சியிலும் இந்த கும்பமேளா தொடர்பான சனாதனம் தொடர்பான விளம்பரங்கள் எல்லா பேருந்து நிறுத்தங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. சனாதனத்தின் அருமை என்றே குறிப்பிட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. திமுக ஆட்சி தமிழகத்தில் நடக்கிறது. சென்னை மற்றும் ஆவடி மற்றும் தாம்பரம் இந்த மூன்று மாநகராட்சியிலும் திமுகவை சார்ந்தவங்க தான் மேயரா இருக்கிறாங்க. திமுகவினர் என்றைக்குமே சரி கடவுள் மறுப்பாளர்கள். இப்படி கடவுள் மறுப்பாளராக இருப்பதனால தான் சிறுபான்மையர்கள் முதலாவது தேர்வாக திமுகவை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு அவங்கள வெற்றி பெற வைக்கிறாங்க. இந்துக்கள் ஓட்டு போடுறாங்களா இல்லையோ, சிறுபான்மையருடைய பாதுகாவல் என்ற போர்வையில திமுக அசைக்க முடியாத வாக்கு வங்கியை வச்சிருக்குது சிறுபான்மையர் மத்தியில. இன்னைக்கு சென்னையில எல்லா பேருந்து நிலையத்திலும் சனாதனத்தினுடைய அருமையும் பெருமையும் பேசுகின்ற விளம்பரம் வந்த பிறகு திமுகவினருக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மேயர்களுடைய அனுமதி இல்லாம இந்த விளம்பரம் வைப்பதற்கான யாரும் அனுமதி பெற்றிருக்க முடியாது. உத்தரப்பிரதேச அரசாங்கமானது சும்மான விளம்பரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்க போறது கிடையாது. காசு கொடுத்ததுனால மாநகராட்சி ஊழியர்களோ இல்ல மாநகராட்சி ஆணையரோ இல்ல மாநகராட்சி மேயரோ வந்து பாத்தீங்கன்னா விளம்பரம் செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள். நம்ம கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம மாநிலத்திலே வந்து விளம்பரம் செய்வது, அதை எதிர்த்து பேசக்கூடிய உதயநிதிக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடியா இருக்கும் என்று பார்த்துக்குங்களேன். அதுலயும் திமுக உடன்பிறப்புகள் திமுகவுக்கு நிறைய கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. நீ போய் உத்தரப்பிரதேசல இந்தியில சனாதனத்தை ஒழித்து சமதர்மத்தை நிலைநாட்டக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு ஒரு பேனர் வச்சிட முடியுமா உத்தரப்பிரதேசல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் விளம்பரம் செய்வதற்கு நீங்க அனுமதி அளிச்சிருக்கீங்களே, யாரை குஷிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு திமுக உடன்பிறப்புகளே திமுக கிட்ட கேட்கறாங்கப்பா. தமிழகம் என்பது தனித்துவமானது, திமுக என்பது தனித்துவமானது அப்படின்னு நாங்க முட்டு கொடுத்து கொண்டு இருக்கின்ற பொழுது இன்னைக்கு சனாதன விளம்பரம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கறாங்க. கடவுள் பெயரால் மூட நம்பிக்கையும் அதன் பேரால் சுரண்டப்படுகின்ற சுரண்டலுக்கும் எதிராக நம்ம தமிழக மக்கள் எப்போதும் திமுக பின்னாடி இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சனாதனத்தை வேர்விடும் விதமாக யாரு அந்த விளம்பரம் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தது அப்படின்னு திமுகவினர் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு கழகம், கடவுள் மறுப்பு கழகம் என்று சொல்லிக்கிட்டு திமுகவிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு மேலெழுந்து வந்திருக்கிறதாம். இன்னைக்கும் திமுக தலைமையில இருக்க குடும்பங்களுக்கு கடவுள் மறுப்பு என்பதும் திராவிட கொள்கை என்பதும் அசைக்க முடியாத சித்தாந்தமாக ஊறி போய் கிடக்கிறதாம். இப்படி சமரசம் இல்லாம திமுக தலைமையில இருக்கின்ற பொழுது அந்த தலைமைக்கு ஒத்துழைக்காம எப்படா கும்பமேளாவும் சனாதனமும் விளம்பரமாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நோய்ஞ்சுது அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா திமுகவுக்கு இப்படி கேள்வி எழுப்புறவங்களுக்கெல்லாம் பல விஷயங்கள் தெரியல. என்ன விஷயம் தெரியுமா? தமிழகத்துல இந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. அது ஆளும் அரசாங்கத்துக்கு நன்றாகவே தெரியும். இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் நாளும் நாளும் பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றார். அவர் கோயில் கோயிலா போறாரு, அங்க கோயில் ஆய்வு செய்யறாரு, சாமிகளை வணங்குறாரு. ஆனால் இந்துக்களும் கோயில் நிர்வாகமும் சேகர் பாபுக்கு தருகின்ற நெருக்கடி ரொம்பவே அதிகம். கோயிலுக்கான கட்டமைப்பை உருவாக்கல, மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி கோயிலை வந்து பார்த்தா விஸ்தரிக்கல, கோயிலுடைய எண்ணிக்கை அதிகரிக்கல. வெறுமனே இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய காசு எடுத்து நாங்க கும்பாபிஷேகம் செஞ்சிட்டோம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுறது மட்டுமே இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கின்றார். அதுலயும் திருச்செந்தூர் கோயிலுக்கு ஆய்வு செய்வதற்காக கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன், நம்முடைய சேகர் பாபு எல்லாம் போயிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பொங்கல் விடுமுறை ரொம்ப லாங்கா விட்டாங்க. அதனால குழந்தை குட்டியுடன் வந்து திருச்செந்தூர் கோயில்ல சாமி தரிசனம் பண்றதுக்காக மக்கள் வந்திருக்கிறாங்க. கூட்ட நெரிசல், சரியான முன்னேற்பாடு கிடையாது. குழந்தைகளை அழுது, குழந்தைகளுக்கு தேவையான எந்த விதமான முன்னெச்சரிக்கையோ இல்ல தேவையான பொருட்களோ எதுவுமே கோயில்ல செய்யப்படவே இல்லை. சாமி தரிசனம் மட்டும் பார்க்கணும், உண்டியல்ல காசு போடணும், அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பிற விஷயங்களுக்கு செய்யணும். அந்த அளவுக்கு தான் அறநிலையத்துறை இருக்குது. அறநிலையத்துறையானது எந்த வித முன்னேற்பாடும் செய்தனால மக்கள் அவதிப்பட்டாங்க. அப்படி அவதிப்படுகின்ற காட்சிகளை கொண்டு போய் சேகர்பாபு கிட்ட சேர்க்கிறாங்க. பல மணி நேரமா தரிசனம் செய்வதற்காக காத்துக்கிட்டு இருக்கோம், ஆனா வரிசையில நிக்க முடியல, மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ணக்கூடாதா அப்படின்னு சேகர்பாபு கிட்ட கேட்கின்ற பொழுது நம்ம சேகர்பாபு கேமரா இருப்பது தெரியும், மைக் இருப்பது தெரியும், இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு, திருப்பதி கோயில்ல ஒன்னா போய் இருபத்தி நான்கு மணி நேரம் நிப்பானுங்க, ஆனா திருச்செந்தூர் கோயில்ல ஒரு மணி நேரம் நிக்க மாட்டானுங்களா அப்படின்னு வார்த்தையை விடுறார். அவர் தெரிஞ்சு விட்டாரா இல்ல எதையோ திசை திருப்பதுக்காக விட்டாரா என்று தெரியல. இன்னைக்கு சேகர்பாபுக்கு வந்திருக்கின்ற நெருக்கடி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அண்ணாமலை முதற்கொண்டு எல்லா ஆன்மீகவாதிகளும் சேகர்பாபுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்பிக்கையற்றவர்கள் எப்போதுமே சரி அடுத்தவருடைய நம்பிக்கையை மதிக்கவே மாட்டாங்க. முதல்ல நமக்கு நம்பிக்கை இருந்தாதான் அடுத்தவருடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு ஆழமானது என்று புரிஞ்சுக்குவாங்க. திமுக இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி இருக்கலாம், ஆனால் ஆன்மீகத்தை ஆழ நேசிக்கக்கூடியவங்களோ ஆழ நம்பிக்கை கொண்டவங்களோ கிடையாதுங்க. வாக்கரசியலுக்காக கோயில் படி ஏறலாம், கும்பிடு போடலாம், ஆனா நம்பிக்கை அற்றவர்கள் என்னைக்குமே இப்படிதான் எழுத்தறிஞ்சு பேசுவாங்க. ஏன்னா திருப்பதியில போய் இருபத்தி நான்கு மணி நேரம் நிக்கிறாங்களாம், இங்க நிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கறாங்களாம். ஆனா ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏப்பா சேகர்பாபு திருப்பதி கோயில்ல என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்யறாங்க, இல்ல இருபத்தி நான்கு மணி நேரம் இருந்தா கூட காத்திருக்கின்ற மக்களுக்கு என்ன மாதிரி வசதிகள்லாம் செய்யறாங்க, ஆனா திருச்செந்தூர்ல அப்படி பண்ணிருக்கீங்களா? ஒரு மணி நேரம் நிக்க முடியல போது நீங்க என்ன முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செஞ்சிருப்பீங்க? அதனால சனாதனம் என்பது சென்னையில வந்து சேர்ந்தாச்சு. ஏற்கனவே முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனீங்க, அதுக்கே சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் திமுக திராவிட கொள்கையிலிருந்து நீர்த்து போகிறதா, தடம் மாறுகிறதா அப்படின்னு கேட்டாங்க. பிறகு இந்து அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படுகின்ற பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவச பாராயணம் என்று சொன்னாங்க. ஒன்னு ரெண்டு கொதித்தே எழுந்து போய் விட்டார்கள். தீர்மானம் போட்டதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்க பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லிவிட்டு பிற மதக்காரர்கள் திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. ஏம்பா இது இந்து அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படுகின்ற கல்வி நிறுவனங்கள்ல மட்டும்தான் ஏப்பா, அந்த நிறுவனங்கள்ல கூட விருப்பப்படுகின்ற குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணட்டும், நாங்க ஒன்றும் தடை பண்ண போறதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக தடம் மாறுவதற்கு எதிராக குரல் எழுப்பினவங்களுக்கு திமுக பதிலளித்தது. தொடர்ந்து சேகர்பாபு அம்மன் மாநாடு நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஏன்னா ஒட்டுமொத்த இந்துக்களும் திமுகவை நம்பணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நிறைய புற அழுத்தங்கள் வந்தது. நீங்க பிஜேபி என்று பேர் போட்டுக்கலாம், திமுக என்று ஏன் பேர் போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால சேகர்பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்மன் மாநாடு நடத்தாம போயிட்டாரு. உண்மையை சொல்ல போனோம்னா இதற்கு முன்பெல்லாம் வந்து சிறுபான்மையர்கள் தான் அவங்க மதத்துக்கு ஆதரவாக ஒன்று திரள்வார்கள். ஆனா இன்னைக்கு இந்துக்களே வந்து பாத்தீங்கன்னா ஒன்று திரள்கின்றார்கள். ஒரு பிரச்சனை என்றால் போராட்டம் அறிவிக்கின்றார்கள். இந்த அமைப்பே போராட்டம் நடத்தலாம், ஆனா ஊடகங்கள் அவற்றை கொண்டு போய் சேர்க்கின்றன. அதனால இந்துக்கள் நன்றாகவே விழிப்புணர்வு அடைந்திருக்கின்றார்கள்.
நீ இந்த அறநிலைத்துறையிலிருந்து எல்லாவற்றையும் சுருட்டிக்கிட்டு போற, என்ன செஞ்சு கொடுக்குற அப்படின்ற ரேஞ்சுக்கு திமுகவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உங்க எல்லாருக்கும் தெரியும், திருப்பரங்குன்றம் யார் வாழ்கின்ற இடம்? முருகன் வாழ்கின்ற இடம். ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் தான். ஆனா இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை என்பது சிக்கந்தர் பாஷாவினுடைய மலை என்று சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் சிக்கந்தர் தர்காவில் போய் நாங்கள் கடா பலி கொடுக்க போறோம், மாடு ஆடு வெட்ட போறோம், பிரியாணி ஆக்கி போட போறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இங்க ஒட்டுமொத்த இந்துக்களுடைய நம்பிக்கையும் புண்படுற மாதிரி இருக்குது. இஸ்லாமியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பலி கொடுப்பதற்கு அனுமதி இல்லை என்று காவல்துறை மறுத்த பிறகு இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. யோ, உங்களுக்கு என்ன, நாங்க சளைத்தவர்களா? ஆண்டாண்டு காலமாக திருப்பரங்குன்ற மலை என்பது எங்களுடைய முப்பாட்டன் மலையா? இது கந்தர் மலை, இது சிக்கந்தர் மலை அல்ல அப்படின்னு இந்துக்களும் ஒன்று திரண்டு, இஸ்லாமியர்களை விட அதிகமாக ஒன்று திரண்டு எதிர்ப்பு தெரிவித்ததுனால இன்னைக்கு திருப்பரங்குன்றமே வந்து பாத்தீங்கன்னா பதட்டத்தில் இருக்கிறது. அந்த அளவுக்கு மத சகிப்புத்தன்மையுடன் கடந்து போன இந்துக்கள் இன்னைக்கு திமுகவுடைய புறக்கணிப்பு காரணமாக நம்மளை நாமளே காப்பாற்றி கொண்டால்தான் வேலைக்காகும் அப்படின்னு களத்துல இறங்கி போராட வந்துட்டாங்க. அதனால இன்னைக்கு திமுக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் திமுக தடம் மாறுகிறதோ, இந்துக்களுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுக்கிறதோ, இந்துத்துவாவை போய்த்தி கொண்டதோ, வாக்கு அரசியலுக்காக சமரசம் செய்கின்றதோ, இல்ல எல்லா மாநிலத்திலும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய உதயநிதி மீது வழக்கு தொடுத்து விட்டார்கள், வழக்கை கண்டு உதயநிதி அவர்கள் பயந்து விட்டாரோ, அதனால தான் சனாதனத்தை சென்னையில் அனுமதித்து விட்டார்களா? ஏயா இந்த விளம்பரத்தினால எவ்வளோயா பணம் வரும்? ஆனா இன்னைக்கு திமுகவுடைய கொள்கையானது காற்றில் பறந்து போய்விட்டது. இன்னைக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஐயோயோ விளம்பரம் பண்றாங்களே விளம்பரம் பண்றாங்களே என்று கத்துவது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, காசுக்கு காசும் பார்த்தாச்சு, விளம்பரமும் விளம்பரம் வந்தாச்சு. இப்போ அதிகாரிகளுக்கு எதிராக இந்த விளம்பரத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பாங்க. யாராவது பேருக்கு ரெண்டு அதிகாரிகளை பலிகாடாக்கி விடுவார்கள். ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சரிப்பட்டுடும். அப்புறம் சரியான பிறகு வந்து மீண்டும் அதிகாரிகள் பழைய பணிக்கே திரும்பி விடுவார்கள். இது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராகவே கேள்வி கேட்குறாங்க. ஏய்யா, மகாவிஷ்ணு விஷயத்துல அதிகாரிகளை பலிகடா ஆக்கிவிட்டு மகாவிஷ்ணுவை ஆதரித்த அரசியல் கட்சி தலைவர்களையும் கல்வி நிறுவனங்களையும் அப்படியே விட்டுட்டீங்க பத்தியா? ஸோ திமுக கொஞ்சம் கொஞ்சமாக இந்துத்துவா கட்சியாக மாறுகிறது அப்படின்னு திமுகவை கேள்வி கேட்டுருக்காங்க. திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டியளிக்கின்றார். அப்படி பேட்டியளிக்கின்ற போது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏயா நாங்கள் இந்துக்களையா, எங்கள் கட்சியில் வேட்புமனு வாங்குவோம். எப்படி வாங்குவோம் தெரியுமா? நல்ல நேரம் பார்ப்போம். அப்படி நல்ல நேரம் பார்த்து அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டுமோ அத்தனை சம்பிரதாயங்களும் செய்து அதற்கு பிறகு தான் வேட்புமனுவை வாங்குவோம். அதே மாதிரி நல்ல நேரம் பார்த்து பூஜை புனஸ்காரங்கள் செய்துவிட்டு ஐயர்கிட்ட ஆசி வாங்கிட்டு அதற்கு பிறகுதான் மனு தாக்கலே பண்ணுவோம். இப்படி எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் பேர் கடைபிடிக்கின்ற போது நாங்கள் இந்துக்கள் இல்லாம பாஜக இருக்கணும்னா இந்துக்கள் அப்படின்னு திமுக தான் யா இந்துத்துவா கட்சி என்று பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசினதே திமுகவுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறது. ஏப்பா, பெரியார் கொள்கைக்கு எதிராக யாரோ வந்து ஆர் எஸ் எஸ் கைகூலியாக களத்தில் இறங்கி பெரியாரை தாக்கி கொண்டிருக்கின்ற போது இன்னைக்கு வலு சேர்க்கும் விதமாக சனாதனத்தின் விளம்பரம் வந்திருக்குதே, ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். பாத்தீங்களா, தமிழகத்தில் எண்பது சதவீதத்துக்கு மேலாக இந்துக்கள் இருக்கிறாங்க. அவங்க அடையாளம் தொடர்பாக ஒரு விளம்பரம் வந்துவிட்ட உடனே தைரியமாக இந்த விளம்பரம் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற அளவுக்கு தான் இன்னைக்கும் இந்துக்கள் விழிப்புணர்வு அடையாமல் இருக்கிறாங்க. யோ, சனாதனம் என்பது இந்து மதையா, அதை ஒழிக்கணுமா நீங்க? உதயநிதி ஸ்டாலின் ஏற்கனவே வழக்கு வாங்கிக்கிட்டு வழி தெரியாம ஆடிட்டு இருக்காரு. மீண்டும் இந்த பேனர்ல கை வச்சுக்கினா நடக்கிறதே வேற. சும்மாயா விளம்பரம் பண்ணியிருக்கான், காசு கொடுக்கல. ஏன் விளம்பரம் பண்ணும்போது தெரியாது சனாதனம் என்பது பற்றி? அன்னைக்கே வேணான்னு சொல்ல வேண்டியது தானே. விளம்பரம் பண்ணிட்டு எங்களை இழிவுபடுத்துவீங்களா அப்படின்னு இந்துக்கள் இன்னும் கேட்கல. ஆனா ஒரு ஆட்சிக்கு வருவது இவ்வளவு பெரிய சவாலான விஷயம். ஸோ அதையெல்லாம் தொலைத்து விடக்கூடாது என்று ஆளுங்கட்சி அமைதியாக இருக்கின்ற போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இதற்கு எதிராக பேசி கொண்டிருக்கின்றார்கள். ஒருத்தன் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பான், ஒருத்தன் ஆதரிக்கிற மாதிரி ஆதரிப்பான். ஸோ அனைவரையும் அரவணைத்து செல்வதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அனைவருக்குமான வாய்ப்பு வழங்குவது திராவிட மாடல் ஆட்சி. அதனால கடவுள் மறுப்பாளர்களும் எங்களுக்கு ஆதரவாளர்கள், கடவுள் உணர்வாளர்களும் எங்களுடைய ஆதரவாளர்கள். யாருக்கு எதிராகவும் இந்த திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, எல்லாருடைய நம்பிக்கை மதிக்கணும் அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லிட்டு கடந்து போவாங்களா, இல்லை எப்படா விளம்பரம் பண்ணலாம் அப்படின்னு களத்தில் இறங்கி மல்லு கட்ட போறாங்களா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.